துருக்கி அதிபர் எர்துகான் கட்டாரை வந்தடைந்தார். விமான நிலையம் சென்று வரவேற்ற qatar அதிபர். துருக்கி அதிபர் ரசீம் எர்துகான் இன்று திங்கட்கிழமை கட்டாரை வந்தடைந்துள்ளார். மத்திய கிழக்கிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள எர்துகான் நேற்று சவுதி அரேபியாவை சென்றடைந்தார். அங்கு மன்னர் சல்மான், முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் போன்றவர்களை தனித்தனியாக சந்தித்தார். அதன்பின் குவைத்துக்கு சென்று qatar அரபு நாடுகளுக்கிடையில் உள்ள பிணக்குகளை தீர்க்க மத்தியஸ்தராக செயற்பட்ட குவைத் அதிபரையும் சந்தித்துவிட்டு இன்று திங்கட்கிழமை qatar Hamad விமான நிலையத்தில் வந்தடைந்தார். qatar அதிபர் தமிம் அல்தானி அவர்களை நேரடியாக விமான நிலையம் சென்று வரவேற்றுள்ளதாக பெனின்சுலா செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் துருக்கி, qatar போன்ற நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு உறவுகள் மற்றும் qatar அரபு நாடுகளுக்கிடையிலான பிணக்குகள் பற்றி முக்கிய பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாக செய்தி தெரிவிக்கின்றன. qatar மற்றும் அரபு நாடுகளுக்கு இடையில் பிரச்சினை ஏற்பட்ட போது கட்டாருக்கு தோளோடு தோள் நின்று உதவி செய்த நாடுகளில் துருக்கி முன்னிலை வகிக்கின்றமை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், துருக்கி அதிபர் எர்துகான் கட்டாரை வந்தடைந்தார். விமான நிலையம் வரை சென்று வரவேற்ற qatar அதிபர். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.